இல்ல நம்ம ரொம்ப சட்டம் கொடுக்குறியா நீட்டு அவருக்கு தான் கொடுக்கணும் இந்திராங்கிற பெண்களுக்கு தான் சட்டம் இந்திராக்கா கொடுக்கணும் போல வேலை பார்க்கறவங்க இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரியாதா வேலை பார்க்கற களத்துல இருக்கிறது உனக்கு தெரியும் எனக்கு தெரியாதா உங்களுக்கு தெரியல நம்ம களத்துல இருக்கிறதுக்கு ஆறு எங்க தொகுதியிலிருந்து அவங்க இந்திராக்காக கொடுக்க நானு

அதுவா பரவ கிருமியா அனுபவிச்சிருக்காங்க விடுவோம் அப்படின்ட்டு வேட்பாளரை தேர்வு செய்வது எப்படி யார் தகுதியான வேட்பாளர் முடிவு வந்தது அதுக்கு ஒரு தலைமை கட்சி குழு அதெல்லாம் பார்த்து கல்வி பல தகுதிகள் பார்த்து எல்லாம் நிறுத்தணும் அது விளையாட்டு காரியம் இல்லை அவரவர்னா அவருனா நீங்க ஒரு வேட்பாளர் குறிப்பி ஒரு வேட்பாளர் குறிப்பிங்கன்னா கட்சியில் இருக்க ஆயிரம் பேரும் ஆயிரம் பேரை நிறுத்த முடியாது இல்லை ஒருத்தருக்கு தானே வாய்ப்பு கொடுக்க முடியும் அது மாதிரி வர சிக்கல் அது ஒரு சாதாரண பிரச்சனை